Hello friends, welcome to my sweet village channel. Today என்ன பார்க்க போகிறோன்னா சின்ன வெங்காய தொக்கு. இதை செஞ்சு வச்சுக்கிட்டாலும் ஒரு வாரம் ஆனாலும் கெடாது, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதை செய்யறதுக்கு நான் 1/4 கிலோ வெங்காயம் எடுத்துக்கிறேன். க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். கடாயில் 4 டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கிறேன். இந்த அளவுக்கு கடுகு பொரிஞ்ச உடனே பிளேட்டில் மாற்றிக்கலாம். மறுபடியும் கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து வறுத்துக்கிறேன். வெந்தயம் பொன் வறுவலாக மாறின உடனே பிளேட்டில் மாற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் வரமல்லி சேர்த்து வறுத்துக்கலாம். 7 வரமிளகா சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் வறுத்துக்கலாம். வறுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சுக்கலாம். இப்போ ஆற வச்சதை மிக்சி ஜாரில் சேர்த்து பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கடாயில் 2 குழிக்கரண்டி எண்ணெய் விட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை இப்போ வதக்கிக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு கலர் மாறி வந்தோடனே ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்துக்கலாம். மறுபடியும் கடாயில் எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி பூண்டு சேர்த்துக்கலாம். 2 வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்ச பொடியை சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். வதக்கி விட்டுக்கலாம். இப்போ அரைச்சி வச்சுக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா சுருள வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வெங்காயம் தொக்கு வந்தால் போதும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சாதத்தோட நான் சாதம் இட்லியோடு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பாய்.